உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு தமிழ் வருட பிறப்பிற்கு இந்த தமிழ் வருடம் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலமாக அமையட்டும். மேற்கொண்டு இந்த வருட பலன் உங்களது வாழ்க்கையில் வருட கிரகங்களாகப்பட்ட குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் பிளஸ் கேது பகவான் இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாமே பரிபூரண மேன்மைகளை அளிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே குரு பகவான் உங்களுக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வருகிறார். பத்தாம் இடத்திற்கு குரு வந்தால் எங்கே தொழில் வேலை சார்ந்த ரீதியில் பிரச்சனைகள் இருக்குமோ அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். குரு பகவான் நின்ற இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் கொடுப்பார். குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாகும் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த குரு பார்வை உங்களது நாலாம் வீட்டில் விழுது. உங்களது நான்காம் வீடுன்றது உங்களுடைய விருச்சக இடம். அந்த விருச்சகத்தை சார்ந்த இடமாகப்பட்டது உங்களுக்கு அந்தஸ்து, மரியாதை, வண்டி, வாகனங்கள், ஒரு மனிதனுடைய தாய் தந்தை, தாயினுடைய அமைப்பு, தாய் வழி சொந்த பந்தங்கள் அமைப்பு, அது மட்டும் கிடையாது, உங்களது வாழ்க்கையில் இனம் புரியாத ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் கூட தீர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். காரணம், கடந்த காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்கள் பலவிதமான தடைகளையும் பலவிதமான ஏமாற்றங்களையும் ஏன் நம்பிக்கை துரோகங்களையும் தாண்டி வந்தீங்க. உங்களை மாதிரி யதார்த்தமும் நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டும் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அப்படி வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான பலனை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக உங்களது ராசிக்கு அஷ்டமத்தில் எட்டாம் வீட்டில் ராகுவும், தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் கேதுவும், அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பார்வை உங்களுக்கு ரொம்ப பலமாகவும், ஏழாம் இடத்துல சனி சொந்த வீட்டில் ஒரு புறம் கண்டகச்சனியாக இருந்தாலும் அவரது சொந்த வீட்டில் இருக்கார். அப்போது இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தடைகளை தாண்டி வந்த உங்களுக்கு ஒரு மேன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக உங்களுக்கு அமையும். அதே போல் இந்த மேன்மைகள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சிம்மராசி அன்பர்கள்.
உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அதே போலதான் உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுக்காகவே பலவித முயற்சிகளும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய மேன்மையும் அவங்களை சார்ந்து எல்லாவித அமைப்புகளையும் உண்டாக்கக்கூடியவங்க நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் உங்களை கேட்டால் கூட நீங்கள் சம்பாதிக்கிற பணம் உங்கள் குடும்பம், உங்களுடைய பெற்ற பிள்ளைகள், உங்களுடைய அவங்களை சார்ந்த சுற்றி இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீக்கி அவங்கள ஒரு நல்ல ஒரு நிலையில் ஆளாக்கி நிறுத்தணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு வாழக்கூடியவங்க. அது மட்டுமல்ல, பழகின பழக்க வழக்கத்துக்காக நட்புக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வரக்கூடிய அளவுக்கு எத்தனையோ பேர் இன்னைக்கு ஓப்பனாக சொல்லப்போனால் வெறுங்கையோடு நான் நிற்கிறேன், நம்பின ஏமாந்துட்டேன்ற அளவுக்கு நிற்கிறவங்க பலர். கூட பிறந்தவங்களால் பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னைக்கு தன் தன்னம்பிக்கையே தனக்கு பலம் நினைச்சு வாழக்கூடியவங்க சிலர். ஆக இப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் தொழில் சார்ந்த ரீதியில் பலவித இழப்புகளை சந்திச்சிங்க, பலவித நெருக்கடிகளுக்கு ஆளானீங்க, இன்னைக்கு கடன் சுமைகளுக்கு ஆளாகி நின்று இன்னைக்கு இதிலிருந்து மீண்டு நாம் வெளியில் வர முடியுமான்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக குரு பார்வை உங்களுக்கு நான்காம் வீட்டிலும், அதே குரு பார்வை உங்களது ஆறாம் வீட்டிலும், குரு பார்வை மேற்கொண்டு உங்களது ராசியையும், ஆக அந்த ராசியினுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். அப்போ இந்த இரண்டாம் வீடுன்றது தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பண வருவாய்கள் உருவாகும். அது மட்டுமல்ல, கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவால அந்த கடன் சுமைகள் நீங்கும், எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் விலகும், ஏன் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுடைய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் இந்த குரு பகவானது பார்வை நான்காம் வீட்டில் விழுவதனால் அந்தஸ்து மரியாதை பெருகும். வாழ்க்கையில உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பாக நீங்கள் முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும். குறிப்பாக வேலையில் இருந்த சிரமங்கள் நீங்கக்கூடிய ஒரு சூழல். சிலர் வேலை இழந்து தவிக்கக்கூடியவங்களுக்கு மீண்டும் மறு வாய்ப்பு கிடைச்சி ஒரு நல்ல இலக்கு அடைய போகிறீங்க. செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இது உங்களுக்கு இருக்கும். இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா, நீங்கள் வேலையில் மட்டும் கிடையாது, ஒரு வேலையில் இருந்தே ஒரு தொழிலை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சிலருக்கு அமையும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பலமான நிலையில இருக்கும். மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் ஒரு புறம் உங்களுக்கு நோய் நொடிகள் சார்ந்த பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் ஆரோக்கியத்தில் பலவித சிக்கல்கள் ஆளானீங்க. சிலருக்கு இந்த கண் சார்ந்த பாதிப்புகளும், இன்னும் சிலருக்கு தலை, அந்த தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வலி, குறிப்பாக நரம்பு சார்ந்த பாதிப்புகளுக்கு ஆளாகி நின்னவங்க சிலர் அந்த விதமான சிக்கலில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள், இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். இந்த வருடத்தில் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலத்தினால குறிப்பாக சொல்லணும்னா திருமண வாய்ப்புகளில் தடைப்பட்டு திருமண சார்ந்த மேன்மைகளை சரியான முறையில் முயற்சிகள் எடுத்து கைகூடி வர நேரத்தில் திடீர் காரணமே இல்லாமல் தடைப்பட்டு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயும் அதே நேரத்தில் திருமண மேடை வரைக்கும் போய் மீண்டும் திரும்பி வந்துட்டேன்னு நினைக்கிற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு அருமையான மேன்மைகளை உண்டாக்கி உங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அது மட்டுமல்ல, குறிப்பாக ஏற்கனவே குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் பாதிப்புகள் எல்லாமே பலவித சிக்கலுக்கு ஆளாகி நிற்குதுங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அமையும். டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று இணைந்து வாழ்ந்து நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமைச்சு வரும், கூடி வரும், நடக்கும். கவலைகள் வேண்டாம். அது மட்டுமல்ல, சிம்மராசி அன்பர்கள் எப்பவுமே பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய முயற்சிகளும் சரி, தன்னுடைய இலக்குகளும் சரி, நீங்கள் உங்களுக்காக பாடுபட்டதை விட குடும்பத்துக்காக பாடுபட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டத்தை கரெக்டாக கணக்கெடுத்து வந்த உங்களுக்கு கொஞ்ச காலமாக அவர்கள் உங்களுடைய பேச்சை மீறி அவங்களாக ஒரு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல். இன்னும் சிலருக்கு அவங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் அமையலையே, திருமண மேன்மைகளும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த வாய்ப்புகளும் சரி அமையலை என்ற வருத்தத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் பூர்வ புண்ணிய பாதிப்புகளால் அந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். தந்தை வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஒரு புறம் வந்து நான்காம் வீட்டை உங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் அதே இடத்த சனி பார்வையும் விழுது. நான்காம் வீட்டை சனி பார்வை விழுவது அவ்வளோ சிறப்பல்ல. ஆரோக்கிய ரீதியில் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக முழுமையான செக்கப் உங்களுடைய ஆரோக்கியத்தை பண்ணிக்கங்க. அந்த முழுமையான செக்கப்பை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எது சாப்பிடலாம் எது சாப்பிடக்கூடாதுன்றதையும் கரெக்டாக பாருங்கள். வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடுங்க. நீங்கள் வருத்தப்பட்டு உங்களுடைய பிரச்சனை தீரப்போகிறது ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு கிரகங்களுடைய பார்வை விழும் பொழுது அதது தானாகவே உங்களுக்கு தீரக்கூடிய அமைப்புகள் இங்கே இருக்குது. அப்போது கவலைப்படாமல் முயற்சிகளை மட்டும் பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகளை அடைய போகிறீங்க. உங்களை பார்த்து ஏளனமாக நினைச்சவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சாதிக்க போகிறீங்க. வெளிநாடு முயற்சிகள் எடுத்து வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டாகுமான்னு நினைச்சவங்களுக்கு அது தடப்பட்டு நின்று இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். அது இந்த காலகட்டங்களில் கைக்கூடி வரும். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க. வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேங்க, ஆனால் என்னன்னே தெரியல, சில சரிவுகளும் மன அழுத்தமும் ஏன் நம்பிக்கை துரோகங்களால் பலவித இழப்புகளை இன்னைக்கு சந்திச்சு நிற்கிறேன். இதை சரி பண்ணணும் ஏதோ ஒரு விதத்தில், ஆனால் எப்படி சரி பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதும், மற்றவங்களை நம்பி நான் ஆச்சேன்னு சொல்றதும், அதே நேரத்தில் வாக்குறுதி கொடுக்கறதுலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போவதும் வருவதும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. கடந்த காலகட்டங்களில் மருத்துவ சார்ந்த சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதை சார்ந்த சில டெஸ்ட்டோ அதை சார்ந்த மீண்டும் ஒரு முறை செக்கப் பண்ணுறதெல்லாம் பார்த்துக்குங்க. மேற்கொண்டு குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் ஏழாம் இடம், அப்போது அந்த ஏழாம் இடம் உங்களுக்கு லிங்க் எங்கெங்கே தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்களும் ஒரு மாறுதல்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நட்புகளால் திடீர் சேஞ்சஸ் உண்டாகும். பண உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக லோன் கேட்டிருந்தேன், அந்த லோன் கிடைக்கல, என்னன்னே தெரியல, நெருங்கி வந்து எல்லாம் விலகி நிற்குதுன்ற குழப்பம் இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் கைக்கூடி வரும். புத்திரபாகிய ரீதியில் தடைகள் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக சொல்லணும்னா எல்லா முயற்சிகளும் கடந்த காலகட்டங்களில் பண்ணியிருப்பீங்க, எல்லாத்துலேயுமே அழகாக எல்லாம் முடிச்சு கொண்டு வந்திருப்பீங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் எல்லாம் முடிச்சிருப்பீங்க. கடைசி ஒரு பர்சன்ட்ல எல்லாம் ட்ராப் ஆகி நின்று இருந்திருக்கும். என்னன்னே தெரியல, என்னையும் தாண்டி ஏதோ ஒன்றும் நான் எடுக்கிற முயற்சி எல்லாம் கெடுக்குது, எல்லாமே தடைகளாகுது அப்படின்ற குழப்பம் இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றிகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். அதையும் தாண்டி இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எடுத்த காரியங்கள் மட்டும் இல்லை, சிலருக்கு வேலையை கண்டினியூ ஒரு இடத்துல செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அதற்கு காரணம் கடந்த காலகட்டங்களிலிருந்து குரு பெயர்ச்சியினுடைய அந்த ராகுவினுடைய அமைப்பு, குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகு, அந்த ராகுவினுடைய அமைப்புல தான் உங்களுக்கு வந்து சில தடைகளும் சில தாமதங்களும் அதே நேரத்தில் சில குழப்பங்களும் உண்டாகிருக்கும். ஆனால் இந்த தருணத்தில் உங்களுக்கு அந்த வேலை நிரந்தரமான நிலையில் இருக்கக்கூடிய நிலையும், அதே போல் தொழில் ரீதியில் எதை ஆரம்பித்தாலும் கொஞ்ச நாள் நல்லா போகுது, அப்படியே பார்த்தா மறுபடியும் ட்ராப் ஆகிடுது அப்படின்ற ஒரு குழப்பம், அந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி மீண்டும் கண்டினியூவாக இந்த வருடத்தில் ஒரு நல்ல வெற்றியை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். குறிப்பாக மண் நான்காம் இடத்துல மண் சம்மந்தப்பட்ட இடம், அது நான்காம் வீடு பூமி, வீடு, வண்டி வாகனங்கள் சார்ந்த இடம். அந்த இடத்துல குரு பார்வை விழுறதுனால கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும். சிலருக்கு பூமி கிடைக்கும். அந்த பூமி எப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். சிலர் அது டாக்குமெண்ட் ரீதி வச்சு அமௌண்ட் வாங்கியிருந்திருப்பீங்க. ரொம்ப கடந்த காலகட்டங்களில் சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி எங்கெங்கே வாங்கக்கூடாதோ அங்கே வாங்கி அதை சார்ந்த விஷயங்களை உருவாக்கக்கூடிய நிலைகள் உண்டாயிருந்திருக்கும். அப்போது அந்த ப்ராப்பர்ட்டி சார்ந்த ரீதியில அது இங்கே இழந்துருவோமோன்ற குழப்பம் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதை இழக்காமல் மீண்டும் அது கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். அதையும் தாண்டி வீடு கட்டக்கூடிய யோகமும் சரி, குறிப்பாக நகை ஆபரணங்கள் சார்ந்த வாய்ப்புகள் சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். ஏன்னா குரு பார்வை அந்த இடத்துல விழுது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வண்டி வாகனங்களில் ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போகிறீங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியம்தான். அதே சமயம் சற்று எச்சரிக்கையுடன் எதிலையும் இறங்கி செயல்படுவது மிகச்சிறந்தது. ஏன்னா சில கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, இந்த ராகு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால எதையும் கொஞ்சம் நம்ம யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிரகங்களுடைய சுழற்சிகள் மட்டும் அல்லாமல் இது சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்கிறோம். அப்போது இது கோச்சார ரீதின்றது உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு கிரக பலன் தான். அப்போது உங்களுடைய ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் திசாபுதிகள் இருக்கும். அந்த திசாபுதிகள் வலுவாய் வலிவாக இருந்ததுன்னா அது இன்னும் உங்களுக்கு மேன்மைகள் அளிக்கும். அதையும் தாண்டி சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து இருக்கு. அந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேன்மையாக இருக்குமோ அதை சார்ந்து தான். ஏன்னா ஒரு மூணு பலன் மேலே இருக்கணும். மூணுக்கு குறைவாக இருந்துட்டால் அது நெகட்டிவான ஒரு பாதிப்புகள் உண்டாக்கிடும். அப்போது பாசிட்டிவ் உண்டாகணும்னா உங்களுக்கு நாலு பரல்கள் இருந்து குறிப்பாக ஆறு ஏழு பரல்கள் இருந்துருச்சுன்னா அதை விட உங்களுக்கு ஒரு பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அசூர வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த பலன்களை பொறுத்து தான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் இருக்குன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. அந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது முழுமையான மேன்மைகள் அளிக்கும். ஆக மொத்தத்தில் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க. இத்தனை காலமாக பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை அடைய போகிறீங்க. நீங்கள் பட்ட அந்த நம்பிக்கை துரோகங்களுக்கும் மன அழுத்தத்திற்கும் படுத்தா தூக்கமில்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், என்னால் ஒரு மன ரீதியில் ஒரு மன இறுக்கத்திலேயே இருக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு நிம்மதி இல்லை, நான் என்ன என்னன்னே தெரியல, எனக்கு எல்லாம் நெகட்டிவாகவே இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பார்வையால் ஒரு பாசிட்டிவான ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. குறிப்பாக தொழில் சார்ந்த ரீதியில் புதுசு புதுசாக பல வாய்ப்புகளை உண்டாக்க போகிறீங்க, பல பல மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, வேலையில் நீங்கள் உழைப்பாளிகளாக நிற்க போகிறீங்க. உங்கள் உழைப்பை அதிகரிச்சிங்கன்னா பத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு இன்னும் பதவியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிடும். அதே கொஞ்சம் ஏமாந்துனீங்கன்னா இருக்கிற பதவியிலிருந்து ஒரு டிராப் இறங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழுல சனி இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏதோ ஒரு விதத்தில் சில இடங்களில் மனச்சஞ்சலங்களை உண்டாக்கிடுவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நீங்கள் மூவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. குடும்பஸ்தானத்தில் கேது இருக்காரே கெடுத்துருவாரா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருப்ப இருக்கும். ஆனால் அதே இடத்துல குரு பார்வை விழுறதுனால அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம். அந்த குரு பார்வையால் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய எந்த வித ஒரு நிறை, எந்த வித குறை எது இருந்தாலும் அழகாக சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. தனம், செல்வம், பணம் எப்படியாவது ஒன்று சம்பாரிச்சிடுவீங்க. எப்படியாவது ஒன்று உங்களுடைய கடன் சுமைகளை நீக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். உங்களுடைய வாய் வார்த்தைக்கு ஒரு பலம் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள் என்றைக்குமே சுமைதாங்கியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அருமையான நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த காலம் அமையும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.